Good morning. இன்னைக்குரிய டாபிக் வந்து உங்கள் கடைசி வார்த்தை என்னவாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் பிறந்தபோது அழுக தான் நம்முடைய வார்த்தை. அழறதை தவிர எதுவுமே பண்ணலை இல்லையா? அப்புறம் நடுவில் நிறைய வார்த்தை பேசணும். புரிஞ்சது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது எல்லாமே பேசணும். நமக்கு என்ன தோணுச்சோ அதெல்லாம் பேசணும். அதுக்கப்புறம் தேவனை அறிந்த ஒரு வாழ்க்கை வளர்ந்த பிறகு தேவனை அறிகிற அறிவில் வளர்ந்து பெருகணும். அப்போ தேவனை அறிந்த வாழ்க்கையில் தேவனை பற்றி நம்ம தெரிய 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 தேவனுடைய வார்த்தை பேச ஆரம்பித்தோம். அவரை துதிக்க ஆரம்பித்தோம், அவரை மகிமைப்படுத்த ஆரம்பித்தோம், அவருடைய அவரை அவருடைய வார்த்தைகளை பேச ஆரம்பித்தோம், அவரையே நோக்கி பார்க்க ஆரம்பித்தோம். ஆனால் இந்த உலகத்தில் வந்து நம்ம கேட்கும் பொழுது எல்லா மனிதர்களை பற்றி பார்த்து கேட்கும் பொழுது உங்கள் கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, கடைசி ஆசை நிறைவேறாத ஆசை அப்படின்னு ஆசைன்றதை நிறைய சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் கடைசி வார்த்தை என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால் கிறிஸ்தவர்களாலும் சொல்ல முடியாது, புறஜாதிகளாலும் தேவனை அறியாத ஜனங்களாலும் சொல்ல முடியாது. ஏன்னா உங்கள் கடைசி ஆசைனா சொல்லிடுவாங்க, கடைசி வார்த்தைனா சொல்ல வராது, அவங்களுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஒரு சிலருக்கு வேதத்தை நல்லா நுணுக்கமாக படித்தவங்களுக்கு ஓ இதுதான் நம்முடைய கடைசி வார்த்தையாக இருக்கணும் அப்படின்றத வந்து புரியும். ஆனால் நிறைய பேருக்கு நைன்டி பர்சன்ட் தெரியவே தெரியாது. ஏன்னா இப்படி ஒரு வார்த்தை இருக்குதுன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த வார்த்தையை நம்ம பார்ப்போம். நம்முடைய கடைசி வார்த்தை என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தபோது சொன்ன வார்த்தை தான் நம்முடைய கடைசி வார்த்தையாக இருக்கணும். அப்போது யோவான் பதினேழு நாலில் அவர் சொல்கிறாரு பாருங்க, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்தேன். அப்போது இந்த வாழ்க்கையை தான் நாம் வாழணும்னு தேவன் விரும்புகிறார். அவரை மகிமைப்படுத்தணும், அவர் நமக்காக நியமித்த எல்லா கிரியைகளையும் செய்து முடிக்கணும். அதை இயேசு கிறிஸ்து செய்து முடித்த பிறகு அவர் இந்த விண்ணப்பத்தை தேவனிடத்தில் ஏறெடுக்கிறார். கர்த்தாவே, நான் இந்த பூமியில உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த எல்லா கிரியைகளும் செய்து முடித்தேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அப்போ நாமளும் இந்த வார்த்தை கடைசி வார்த்தையாக சொல்லணும்னா நாம் என்ன சொல்லணும்? அவரிடத்துல விண்ணப்பம் பண்ணணும். ஏன்னா உலக தோற்றத்திற்கு முன்பாகவே தேவன் நமக்காக ஒரு நோக்கத்தை வைத்திருக்கார், நம்மை குறித்த ஒரு பிளான்ஸ் வச்சிருக்கிறாரு. இப்போ ஒரு ஃப்ளாஸ்க் இருக்குதுன்னு வைங்களேன், அந்த ஃப்ளாஸ்கில் வந்து சுடு தண்ணி ஊற்றலாம், கோல்டு வாட்டர் ஊற்றலாம். ஆனால் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் திணிக்க முடியாது. அதில் சாப்பாட்டுக்காக உண்டாக்கப்பட்டது அல்ல அது. லிக்விடு, ஹாட் ஆர் கோல்டு அதுதான் ஊற்றலாம். அதே போல் தேவன் நமக்காக இந்த பூமியிலே ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பூமியிலே நம்மை பிறப்பித்து ரட்சித்து கொண்டு இருக்கிறார். ஏதோ ஒன்று செய்து ஏதோ ஒன்று அந்த ஃப்ளாஸ்கில் போடுறது போல் போட்டால் எப்படி இருக்குமோ அப்படி தான் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் இருக்கும். ஆனால் அப்படி கிடையாது. தேவன் நமக்காக ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்பாகவே அந்த அவர் பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறார். அப்போ அந்த நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்றால் அவரை நோக்கி பார்க்கணும். சங்கீதம் முப்பத்தி நாலு ஐந்து சொல்லுது, அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அப்போ அவரை நோக்கி பார்க்கணும். இந்த உலகத்தில் வெட்கப்படாத வாழ்க்கை வாழணும்னா அவரை நோக்கி பார்க்கணும், அவரையே பிடிச்சிக்கணும். கர்த்தரிடத்துல சொல்லணும், கர்த்தாவே இந்த வாழ்க்கை வாழ எனக்கு தெரியாது, நீர் என்னை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைவரப்படுத்தி அருளும். உம்முடைய நோக்கங்களை என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதற்குரிய எல்லா நிறைவேறாதபடிக்கு இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நீ நீக்கி போட்டு என்னை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைவரப்படுத்தி அருளும். என்னிடத்தில் பல குறைவுகள் உண்டு, என்னுடைய குறைவுகள் உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தடையாக இருக்கக்கூடாது. அதனால் என்னை சீர்படுத்திடலும், ஸ்திரப்படுத்தியருளும், பலப்படுத்தியருளும், நிலைவரப்படுத்தியருளும், பாதை காட்டியருளும். பாதை காட்டுமா ஏகோவா உமக்கே ஸ்தோத்திரம். என்னுடைய கடைசி வார்த்தை, நான் இந்த பூமியிலே மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த எல்லா கிரியைகளையும் செய்து முடித்தேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தான் என்னுடைய கடைசி வார்த்தையாக இருக்கணும்னு அவரிடத்துல கேட்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பாரு, அவருடைய பாதையில நம்மை நடத்துவார். கண்டிப்பாக நம்முடைய கடைசி வார்த்தை அதுவாக தான் இருக்கணும். ஏன்னா அவரால் அது முடிஞ்சதுன்னா அவரை பிடித்து கொண்டு நடக்கும் பொழுது நம்மாலேயும் அது முடியும். ஏன்னா பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, நம்ம சுய புத்தியும் கிடையாது, சுய பலமும் கிடையாது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே ஆகும். அவருடைய ஆவியினால நாம் இந்த பூமியிலே அவரை மகிமைப்படுத்த முடியும். நமக்காக அவர் நியமித்த எல்லா கிரியைகளையும் செய்து முடிக்க முடியும். அப்போ இந்த கடைசி வார்த்தையை நம்மளால சொல்ல முடியும். அப்போ நம்முடைய வார்த்தை, இந்த வார்த்தை சொல்லணும்னா அவரையே நோக்கி பார்க்கணும், அவரையே பிடிச்சிக்கணும். அவருடைய கரத்தை பிடித்து ஒரு ஒரு அடியாக ஒரு ஒரு அடியாக எடுத்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வார்த்தை நம்மால் கடைசி நான் தே இயேசு கிறிஸ்து சொன்ன அதே வார்த்தை கடைசியாக நம்மளா நம்மாலும் சொல்ல முடியும். நாம் ஜெபிப்போம். ஜீவிக்கிற எங்கள் நல்ல ஜீவனுள்ள தேவனே, இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். கர்த்தாவே, இந்த ஜெப வேளைக்காக உமக்கே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களிடத்தில் பல குறைவுகள் உண்டு. எங்களுக்கு எங்களுடைய குறைவுகள் நீர் எங்களுக்காக வைத்திருக்க முடியான நோக்கத்திற்கு தடையல்லாதபடிக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் நீ சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைவரப்படுத்துவீராக. உலக தோற்றத்திற்கு முன்பாகவே எங்களுக்காக நீர் வைத்திருக்க முடியான நித்திய நோக்கங்கள் திட்டங்கள் நிறைவேறுவதாக. பாதை காட்டுமா ஏகோவா உமக்கே ஸ்தோத்திரம். அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று எழுதப்பட்டு இருக்கிறபடி உம்மை நோக்கி பார்க்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. உம் மீது நாங்கள் வைத்திருக்க முடியாத நம்பிக்கை எங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. கர்த்தாவே, நான் இந்த பூமியிலே மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த எல்லா கிரியைகளையும் செய்து முடித்தேன் என்று சொல்லக்கூடிய முழுமையான வாழ்க்கை வாழ்ந்து முடிக்க எங்களுக்கு நீர் உதவி செய்கிறீரே. உம்மாலே அல்லாமல் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு. உம்முடைய சிந்தையை உம்முடைய அன்பை நாங்கள் வெளிப்படுத்தி கர்த்தாவே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென வாழ்ந்து உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்ற நீரே கிருபை செய்தருளும். கர்த்தாவே, நான் இந்த பூமியிலே மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த எல்லா கிரியைகளையும் செய்து முடித்தேன் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையை நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்ந்து முடிக்க நீர் உதவி செய்கிறீரே. நீர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலிலே மகத்துவமானவர். உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய நோக்கத்தின்படி நீர் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஆமென்.